வரலட்சுமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிர தோஷம் உள்ளதோ அவர்களெல்லாம் இருக்கலாம். சுக்கிரனுக்குரிய தெய்வமான மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு வரலட்சுமி விரதம் அன்று வழிபடலாம். ஜாதகத்தில் சுக்கிரன், ராகு, கேது, மாந்தி சேர்ந்து இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க வேண்டும். பெரும் பண இழப்பு போன்ற சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை, விவாகரத்து, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்பவர்கள் வரலட்சுமி விரதம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமான கிரகம் சுக்கிரன் என்பதால் தீராத நோய், நீண்ட காலமாக நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். சொந்த வீடு, கார், நிறைய தங்க நகைகள், செல்வம் சேர வேண்டும் என்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருக்கலாம். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு செல்லும் நிலை, மருத்துவ செலவுகளை அதிகம் சந்திப்பவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். கடன், நகை அடமானம் போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் அதிலிருந்து விடுபட மகாலட்சுமியின் அருள் தேவை. அப்படி லக்ஷ்மியின் அருள் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ராகு கேது தசாபுத்தி நடப்பவர்கள் சுக்கிரனின் அருளை பெற இந்த நாளில் விரதம் இருக்கலாம். தீராத பிரச்சனையில் சிக்கி இருப்பவர்கள், கர்ம வினைகளில் சிக்கி தவிப்பவர்கள்
இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடலாம்.
வரலட்சுமி விரதத்தை பெண் மட்டுமின்றி ஆண்களும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியின் அருளையும் செல்வத்தையும் பெறக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் யார் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம்.